சிறிய குடிசையில் வாழக்கூடிய அளவிற்கு தான் எங்களினுடைய நிலை இருக்கிறது. அல்லாஹ் எங்களை எப்படித்தான் ஆக்கி இருக்கிறான். ஆனால் இங்கிருந்து உருவாகக்கூடிய வாலிபர்கள், மிக குறிப்பாக இந்த புது தெருவை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் பல வகையான வாலிபர்கள் இருக்கிறார்கள். விளையாட்டில் திறமையான வாலிபர்கள் இருக்கிறார்கள், நல்ல மனம் கொண்ட வாலிபர்கள் இருக்கிறார்கள், நல்ல எதிர்கால சிந்தனையோடு உருவாகுகிறார்கள். ஆனால் நண்பர்களினுடைய வட்டாரம், இந்த தெருவினுடைய அடிப்படை சூழ்நிலை, தன்னுடைய தந்தை குடிகாரராக இருக்கிறார், தன்னுடைய தாயிற்கு கட்டுப்படாத ஒரு குழந்தையாக ஆண் வாலிபன் வளர்த்தெடுக்கப்படுகிறான். சிறு வயதிலேயே பார்க்கிறான், குடித்துவிட்டு தந்தை தன்னுடைய தாயை அடிக்கிறான், குடித்துவிட்டு தன்னுடைய தந்தை வீட்டுக்கு வந்து பல வகையான கலவரங்களில் ஈடுபடுகிறார். அதனை பார்த்தவுடன் வளரும் சிறு பிஞ்சிலேயே புதைக்கப்படுகிறது, திணிக்கப்படுகிறது. இந்த இடத்தில் வளரக்கூடிய வாலிபர்கள் எல்லோரும் போதையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது என்று சொன்னால் இதற்கெல்லாம் என்ன காரணம்? தாய்மார்களே, உங்களினுடைய ஆண் பெண் குழந்தைகளை அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை நீங்கள் படிக்க வைக்க வேண்டும். வெறுமனே இந்த உலகத்தினுடைய கல்வி போதுமானது கிடையாது. இந்தோ இன்றைய இரவு நாம் அனைவரும் உறங்க இருக்கிறோம். ஆனால் நாளை காலை என்னுடைய உயிர் இந்த உலகத்தில் முழிக்குமா என்று கேட்டால் கேள்விக்குறிதான். இங்க இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் கூலி தொழிலாளிகளாக ஒவ்வொரு நாளும் வேலை பார்த்து சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். ஆனால் சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியங்கள், அந்த பொருளாதாரங்கள் மதுவிலும் போதையிலும் வட்டியிலும் விபச்சாரத்திலும் கழிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது என்று சொன்னால் இங்கு இருக்கக்கூடிய ஆண் குழந்தைகள், இங்கு இருக்கக்கூடிய ஆண் வாலிபர்கள், இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களும் உருவாக வேண்டும். உங்களது குழந்தைகளை வளர்த்தெடுக்க வேண்டும். நான் என்னுடைய குழந்தையை பெற்றெடுத்த நோக்கம் அல்லாஹுவை வணங்குவதற்கு, அல்லாஹுவிற்கு சுஜூது செய்வதற்கு, தவறான காரியங்களிலிருந்து ஒதுங்கி ரப்பினோடு நெருக்கத்தை ஏற்படுத்துவதற்கு. இங்கே பல வகையான போதைகள் சாதாரணமாக பாவிக்கப்படுகிறது. கூலிப்பு என்ற பெயரில் எனது சொந்தங்கள், எனது வாலிப உறவுகள் எல்லா நபர்களும் ஒன்பதாம் வகுப்பில் இருந்து ஆரம்பித்து எல்லா நபர்களினுடைய வாயிலும் அந்த கூலி முசீபத், ஹராம், அல்லாஹ் தடுத்த ஒன்றை சாதாரணமாக வாயில் வைத்திருக்கிறோம். அதே நிலையில் ஒரு கால் உங்களினுடைய ஆண் குழந்தைகள் மரணிக்கும் என்று சொன்னால் நேரடியாக அல்லாஹ்வினுடைய தண்டனை அடையும். மலக்குமார்கள் மிக மோசமான உருவத்தோடு வந்து நிற்பார்கள். தாய்மார்களே, இந்த சத்தம் கேட்கக்கூடிய தாய்மார்களே, உங்களினுடைய வீடுகளில் அப்படியான ஆண் வாலிப குழந்தைகள் இருந்தால், வளர்த்தெடுப்படக்கூடிய பிஞ்சுகள் இருந்தால் எங்களை அடையாளம் கண்ணுங்கள், எங்களிடம் அழைத்து வாருங்கள், எங்களோடு அமர வையுங்கள், நாங்கள் பேசுகிறோம், நாங்கள் மார்க்கத்தை கொடுக்கிறோம், அவர்களை இந்த பாதையிலிருந்து மீட்டெடுக்கிறோம். தயவு செய்து தாய்மார்கள் முன் வாருங்கள். உங்களினுடைய கணவன்மார்களாக இருக்கலாம், உங்களது ஆண் குழந்தைகளாக இருக்கலாம், நல்ல கல்வியை கொடுங்கள். வெறுமனே காலேஜ் படிக்க வைத்தேன், ஸ்கூல் படிக்க வைத்து விட்டேன் என்று முடிந்து விடாதே. உங்களினுடைய கபர் மோசமான நிலையில் மாறும். உங்களினுடைய குழந்தைகளை நீங்கள் சரியான முறையில் வளர்த்தெடுக்காவிட்டால்.
அல்லாஹ்வினுடைய தூதர் என்ன சொன்னார்கள் தெரியுமா? நாங்கள் எல்லாம் சாதாரணமாக பேசுகிறோம், கூலிப்பெல்லாம் ஹராம் கிடையாது, குர்ஆன்ல காட்டுங்க. சிகரெட்லாம் ஹராம் கிடையாது, குர்ஆன்ல காட்டுங்க. கஞ்சாவெல்லாம் ஹராம் கிடையாது, குர்ஆன்ல காட்டுங்க. அல்லாஹ் சாராயத்தை மட்டும்தானே ஹராமாக்கி இருக்கிறான். நாங்கள் எல்லாம் கேட்கக்கூடிய கேள்விகள், அல்லாஹ்வினுடைய தூதர் சொன்னார்கள், எந்த ஒரு பொருளினுடைய பாவனை, எந்த ஒரு பொருளை நீங்கள் அதிகமாக பாவித்தால் அது போதையை தருமோ அதுவும் ஹராம். எந்த ஒரு பொருளை சிறிய அளவு பாவிக்குமோ, சிறிய அளவு பாவித்து அது போதையை தருமோ அதுவும் ஹராம் என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் அடையாளப்படுத்தினார்கள். அன்பார்ந்த தாய்மார்களே, உங்களினுடைய வீடுகள், இந்த தெருக்களில் பல வாலிபர்கள் இருக்கிறார்கள். எனது சமூகம் ஒவ்வொரு நாளும் அலக்களிக்கப்படுகிறது. வட மாநிலங்களில் என்னுடைய ஆண் பெண் சகோதரிகளுக்கு வாழுவதற்கு வசதி இல்லாத சூழ்நிலை, பொருளாதார நெருக்கடி, வாழ்வாதார நெருக்கடி, வாழ்வதற்குண்டான எந்த வாழ்வாதாரமும் இல்லாமல் அவர்களுடைய வாழ்வாதாரம் எல்லாம் சூறையாடப்படுகிறது. வீதியில் சாதாரணமாக ஹிஜாபோடு நடக்க முடியவில்லை. ஒரு ஆண் வாலிபன் தாடியோடு வீதியில் நடக்க முடியவில்லை. அடிக்கப்படுகிறான், கொல்லப்படுகிறான், துன்புறுத்தப்படுகிறான். இப்படியான சூழ்நிலையில் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டில், இந்த தமிழகத்தில் எந்த ஒரு துயரமும் இல்லாமல் இஸ்லாமியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த போதை என்று சொல்லக்கூடிய அரக்கனிடத்தில் என்னுடைய சமூக வாலிபர்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எல்லாம் சாதாரணமாக நினைக்கிறோம். அல்லாஹ்வினுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ்வினுடைய தூதர் அடையாளப்படுத்தினார்கள், இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி வாழுகிறீர்களோ, இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி பயணிக்கிறீர்களோ, நாளைக்கு மறுமையிலும் அல்லாஹ் தஆலா உங்களை அப்படியே எழுப்புவான் என்று சொன்னார்கள். இங்கே அதிகமான வாலிபர்கள், அதிகமான பெற்றோர்கள், அதிகமான ஆண் தந்தைமார்கள் எல்லாம் போதையோடையே காணக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். அதே நிலையில் அவர்கள் மரணிப்பார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது நரகவாசிகளாக, அல்லாஹ்வினுடைய மலக்குமார்களை சந்திக்கும் பொழுது நரகவாசிகளாக சந்திப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அன்பார்ந்த உறவுகளை உணர்வுபட கடமைப்பட்டிருக்கிறோம். சமூகம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. போதையை அருந்துவிட்டால், மதுவை குடித்து விட்டால், கஞ்சாவை அடித்து விட்டால், இன்ன பிற போதைகளை பயன்படுத்தி விட்டால் ஒரு வாலிபன் எப்படி மாறுகிறான் தெரியுமா? அவனினுடைய அடிப்படை, அவனினுடைய ஆண்மையை இழந்து விடுகிறான். அவன் மனைவியோடு உடலுறவு கொள்ளக்கூடிய அந்த சக்தியை இழந்து விடுகிறான். அப்படியே அவனுக்கு குழந்தைகள் பிறந்தாலும் ஊனமுற்ற நிலையில் பிறக்கிறது. அப்படியே அவனுக்கு குழந்தைகள் பிறந்தாலும் அந்த குழந்தைக்கு கேன்சர் நோய், கண் தெரியாத குழந்தைகளாக, கை கால் இருந்தும் நடக்க முடியாத ஊனமுற்ற குழந்தைகளாக, புத்தி இருந்தும் சுவாதீனம் இல்லாத குழந்தைகளாக அந்த குழந்தைகள் பிறக்கிறது என்று சொன்னால் அடிப்படை காரணம் மதுவாக இருக்கிறது, அடிப்படை காரணம் கஞ்சாவாக இருக்கிறது, அடிப்படை காரணம் கூலி, ஹான்ஸ் போன்ற இன்ன பிற போதை தரக்கூடிய எல்லா பொருட்களும் உங்களினுடைய சந்ததிகளை முழுவதுமாக அழித்துவிடும் என்று சொன்னால் அதில் மாற்று கருத்து கிடையாது. தாய்மார்களே, தயவு செய்து உங்களினுடைய கணவன்மார்கள் குடித்தாலும் சரி, உங்களினுடைய குழந்தைகள் குடித்தாலும் சரி, அவர்கள் போதையின் பொருட்களை பாவித்தாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் எங்களை அடையாளம் காணுங்கள். ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை அடையாளம் காணுங்கள். எங்களிடத்தில் வந்து ஒப்படையுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விற்கு உண்டான ஆண்களாக, அல்லாஹ்விற்குண்டான வாலிபர்களாக அவர்களை மாற்றக்கூடிய கடமையையும் பொறுப்பையும் அல்லாஹ்வை பொறுப்பு சாட்டியவர்களாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். வெறுமனே கூட்டம் போட்டோம், கத்தினோம், மைக்குகளால் சத்தங்கள் கெட்டது என்று அமைதியாக இருந்து விடாமல் என்னுடைய சமூகம் குறிவைத்து கஞ்சாக்கள் விற்கப்படுகிறது. எனது அதிராம்பட்டினத்தில் கஞ்சாவினுடைய பாவனை மிக அதிகமாக இருக்கிறது. ஆண்மையை இழக்கக்கூடிய, உடல் உறவு கொள்ளுவதற்கு தகுதியில்லாத நிலையில் ஒவ்வொரு ஆண் வாலிபனும் ஆணாக இருந்து ஆணற்ற நிலைக்கு அவன் மாறக்கூடிய சூழ்நிலை இந்த கஞ்சா ஏற்படுத்துகிறது. இதனை உங்களினுடைய தெருவில் நீங்கள் அடையாளம் காணுவீர்கள் என்று சொன்னால் அடையாளப்படுத்துங்கள், அடையாளப்படுத்துங்கள். அதனை தடுக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் என்னுடைய சமூகம் இருக்கிறது. இந்த இஸ்லாமிய உம்மத் பலஸ்தீனத்தில் அடிக்கப்படுகிறது, வட மாநிலங்களில் அடிக்கப்படுகிறது, கொல்லப்படுகிறார்கள். இதனை எல்லாம் கேட்பதற்கு நாதியற்ற அகதிகளாய் இந்த முஸ்லிம்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இதோ தமிழகத்தில் பூந்து விட்டால், எங்களை அடிக்க ஆரம்பித்து விட்டால் நெஞ்சை நிமித்தி கேட்கக்கூடிய ஆண் வாலிபன் இல்லை. எல்லோரும் சிகரெட் அடித்து அடித்து கஞ்சாவை இழுத்து இழுத்து நெஞ்சில்லாத வாலிபனாக எல்லா வாலிபனும் மாறிக்கொண்டிருக்கிறான். அன்பார்ந்த தாய்மார்களே, அழகான ஆண் குழந்தைகளை உருவெடுத்து எங்களிடத்தில் அடையாளப்படுத்துங்கள். நாங்கள் அவர்களுக்கு மார்க்கத்தை சொல்லி அல்லாஹுவின் பாதையில் அவர்களை அழைத்து செல்கிறோம். உங்களினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களையும் ஆண்களையும் அல்லாஹுவினுடைய மார்க்க கல்வி படிக்க வைப்பதற்காக எங்களிடத்தில் அனுப்பி வையுங்கள். நாங்கள் அவர்களுக்கு மார்க்கத்தை கொடுத்து சிறந்த ஆண்மக்களாக மாற்றி இன்ஷா அல்லாஹ் உங்களினுடைய கரத்தில் தருவோம். அல்லாஹுவை பொறுப்பு சாட்டியவர்களாக தயவு செய்து பேசக்கூடிய நாங்களாக இருக்கலாம், கேட்கக்கூடிய நீங்களாக இருக்கலாம். இதனை தடுப்பதற்கு நாம் ஒன்றிணையாவிட்டால் இது வளர்ந்து கொண்டே இருக்கும். ஆகையால் போதையை முழுவதுமாக தடுத்து அதிராம்பட்டினத்தை சுத்தமான அதிராம்பட்டினமாக மாற்றக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு தஆலா இந்த புது தெருவிலிருந்து ஏற்படுத்த வேண்டும் என்ற பிரார்த்தனையை பிரார்த்தித்தவனாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மிக ரத்தின சுருக்கமாக இன்றைய காலச்சூழ்நிலை எடுத்துக் கூறினார். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அடுத்தபடியாக தலைமை கழக பேச்சாளர் அருமை சகோதரர் அப்துல் காதர் அவர்களை உங்களுடைய உரையாற்ற நான் அழைக்கின்றேன்.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் அலா யௌமித்தீன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தஞ்சை தெற்கு மாவட்டம் அதிரை நகர் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த உன்னதமான போதைக்கு எதிரான பிரச்சாரத்தை ஏற்படுத்தியிருக்கின்ற அத்தனை சகோதரர்களுக்கும் அல்லாஹ் கிருபை செய்வானாக. இன்றைய தினம் இந்த பொது தெருவிலே சில உபதேசங்களை செய்வதற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இது தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புது தெருவில் தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏன் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற உடல் முழுவதும் யாருடையது என்று சொன்னால் அல்லாஹுடையது. அது அமானத் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது. நம்முடைய கையையோ காலையோ கண்களையோ நாவையோ சிந்தனையையோ எதையும் நாம் நினைப்பது போல அதை நடைமுறைப்படுத்த முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் எதை சொல்லியிருக்கிறானோ அதன் அடிப்படையில் தான் நாம் வாழ முடியும் என்பது இஸ்லாமுடைய அடிப்படை வாதமாக இருக்கிறது. இன்றைக்கு உமர் அவர்கள் உங்களுக்கு தெளிவாக நேர்த்தியாக எல்லா செய்தியும் சொல்லிவிட்டார்கள். இப்பொழுது என்ன பிரச்சனை என்று சொன்னால், நாங்கள் போதையிலே மதிமயக்கத்திலே இருக்கிறோம். அறிந்தும் அறியாதையும் அதை நாங்கள் அதற்கு அடிமையாகிவிட்டோம். எங்களை அல்லாஹ் மன்னிப்பானா? எல்லா போதை வஸ்துக்களை பயன்படுத்துகின்ற நல்ல சகோதரர்கள் ஏதோ ஒரு விதத்திலே அவர்கள் அதிலே அகப்பட்டு விட்டார்கள். அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, அல்லாஹ் என்னை மன்னிப்பானா? இவ்வளவு கொடூரமுடைய போதைக்குரியவனாக நான் மாறிவிட்டேன். அந்த போதையின் காரணமாக என்னுடைய குடும்பத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தி விட்டேன். என்னுடைய குடும்பம் இன்றைக்கு நடு தெருவிலே நிற்பதற்கு நான் தான் காரணம். ஆகவே என்னை அல்லாஹ் மன்னிப்பானா? போதையிலே அகப்பட்டு கொண்டிருக்கின்றவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான். அநியாயம் செய்து கொண்டவர்களுக்கு அல்லாஹ் ஒரு நற்செய்தி அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். குல் யா இபாதியல்லதீன அஷ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். தன்னுடைய ஆன்மாவிற்கு அநீதி இழைத்துக் கொண்டே என்னுடைய அடியார்களே, அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான் என்று அல்லாஹ் பகிரங்கமாக சொல்லுகிறான். அதே போன்று ஒரு குடும்ப தலைவரை, முஸ்லிம்களை அதிலே குடும்ப தலைவரை அழைத்து அல் குர்ஆன் பேசுகிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனு கு அன்ஃபுஸக்கும் அஹ்லீகும் நாரா வகூது அன்னாசு வல் ஹிஜாரா. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அந்த நரக நெருப்பானது மனிதர்களையும் கற்களையும் எரிபொருளாக கொண்டது. அந்த நரகிலிருந்து நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அன்பு சகோதரர்களே, இந்த போதை என்பது நம்ம சர்வசாதாரணமா நினைக்கிறோம். அது நம்முடைய நாவிலே போய்விட்டால், உள்ளே சென்று விட்டால் நம்முடைய எந்த இபாதத்தும் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஹராமான உணவு சென்றாலும் கூட எந்த இபாதத்தும் எந்த துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதுதான் அல் குர்ஆனுடைய மிக முக்கியமான விஷயம். இந்த புது தெருவிலே பலர் போதையிலே அகப்பட்டுக் கொண்டிருந்தால் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு நீங்கள் முதலாவதாக உமர் சொல்றதை போன்று எங்களுடைய இளைஞர்களோடு அவர்களை இணைத்து விடுங்கள். இந்த புது தெருவிலே ஒரு பத்து இளைஞர்களை கொடுங்கள். ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இங்க ஒரு சிறிய கிளையை போடுகிறோம். அதன் மூலியமாக மதரசா புனரமைக்கப்படும், பிள்ளைகளுக்கு டியூஷன் சென்டர் நடத்தப்படும். இப்படி படிப்படியாக அவர்களை விளையாட்டை நோக்கி அவர்களுடைய திசையை மாத்திர மாத்திர மாற்றினால் மாத்திரம்தான் நாம் அந்த பிள்ளைகளை காப்பாற்ற முடியும். இஸ்லாம் என்ன சொல்கிறது? தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு தரக்கூடிய மிகப்பெரிய கிஃப்ட் என்ன தெரியுமா?
ஒழுக்கம் சார்ந்த கல்வி, துணி வாங்கி கொடுக்கறதோ, மணி வாங்கி கொடுக்கறதோ, அவனுக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்கறதோ, அவனுடைய டூ வீலர் வாங்கி கொடுக்கறதோ, அதெல்லாம் மிகச்சிறந்த கிஃப்ட் அல்ல. ஒழுக்கம் சார்ந்த கல்வியை கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு தந்தையின் மீதும் கடமை என்று இஸ்லாம் சொல்லுகிறது. ஆகவேதான் நாங்க ஏன் இங்க வந்து கட்டிட்டு இருக்கிறோம்? எதற்கு இந்த வாகனத்தை வைத்துக் கொண்டு உங்கள் தெருக்களிலே உங்களுக்கு ஒரு இப்ப கொஞ்ச நேரம் கொஞ்சம் பேருக்கு என்ன செய்யும் டிஸ்டர்பன்ஸா இருக்கும். என்னப்பா இவனுக்கு வந்து பாதி நைட்ல சீரியல் பார்க்கும் போதாயா இப்ப பயானு போடுவீங்க, திடீர்னு வந்துடுறீங்க, நாங்க டெய்லி சீரியல் பார்க்கிறோம், அதுல மிகப்பெரிய பிரச்சனை ஆயிருமே, நீங்கள் எரிச்சலாக இருக்கலாம். நாங்க எதற்கு வந்திருக்கிறோம்? நாங்கள் முஸ்லீமாக இருக்கணும் என்று சொன்னால் முஸ்லிம் சகோதரர்களுக்கு உபதேசம் செய்வது ஒவ்வொரு முஸ்லீம் மீதும் கடமை. அல்லாஹ் அழகாக சொல்கிறான், இந்த உலக ஆசாபாசம் என்பது பல் தூசிரூனல் ஹயாத்த துனியா வல் ஆகிரத்து கைரு வ அப்கா. நீங்கள் இந்த துனியாவை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறீர்கள், ஆனால் ஹைரானது, நிலையானது, உண்மையானது ஆகிரத் மறுமைதான் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆகவே அன்பு சகோதரர்களே, நம்ம ஒன்ன சொல்லி முடிக்கிறேன். உமர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, நம்ம அடிக்கிறதெல்லாம் போதை கிடையாது, நம்ம அடிக்கிறதெல்லாம் கெஞ்சா கிடையாது, நம்ம எல்லாம் மூடி மோந்தாங்க. இருபது வருஷத்துக்கு முன்ன நான் பேசுற அப்துல் காதர் அப்படிதான் இருந்தாரு. எப்படி போய் மாத்துவீங்க உங்க ஜமாத்துல என்று சொன்னால், எதையெல்லாம் உமர் சொன்னாரோ அதையெல்லாம் பதிமூணு வயதிலே சேர்ந்தவன் தான் இந்த அப்துல் காதர். அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால் இந்த இயக்கம், இந்த ஜமாத் இன்றைக்கு அதற்கு எதிராக பேசக்கூடிய பாக்கியத்தை எனக்கு வழங்கி இருக்கிறது என்று சொன்னால், சொல்வதை செவிதாழ்த்தி கேட்டு முயற்சி செய்ய வேண்டும். அன்பு சகோதரர்களே, முயற்சி செய்ய வேண்டும். அதுக்கு பின்னாடி, அதுக்கு முன்னாடி இருந்த சஹாபாக்கள், அந்த சஹாபாக்களை தான் அல்லாஹ் என்ன சொல்றான், அதாவது அவர்களுக்கு மிகப்பெரிய தர்ஜாக்கள் இருக்கிறது என்று சொல்கிறான். அந்த சஹாபாக்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? பீப்பா பீப்பாக்களாக சாராயத்தை தன்னுடைய வீட்டிலே வைத்திருப்பார்கள். அரேபிய தீபகற்பத்திலே யாருக்கு சாராயம் குடிக்க தெரியலையோ அவன் ஆண்மகன் இல்ல. சாராயத்தை டைட்டா அடிக்கிறவன் தான் பெரிய ஆண்மகன், பெரிய ஆம்பளை. அந்த சாராயம் விட வேண்டும் என்று வசனம் இறங்குகின்ற பொழுது ஜெயிது பின் ஹாரிசா என்கின்ற ரலியல்லாஹு என்று சொல்லக்கூடிய சஹாபியுடைய வீட்டுல சாராய பார்ட்டி நடக்குது பயங்கரமா. எல்லா சஹாபாக்கெல்லாம் உட்கார்ந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வசனம் இறங்கல. அப்பொழுதுதான் வசனம் இறங்குகிறது. ஒருவருடைய நாவுக்கு அருகிலே சென்று விட்டது மது. எப்படிப்பட்ட பீப்பா குடியர்களே, நம்ம மூடி போந்துட்டு நாலு தெருல கத்திக்கிட்டே இருப்பான். அவனுக்கு போதையே ஏறாது. போதை யார் தெரியுமா? போதைக்கார காவல வந்து கிடப்பான். இவன் வெறும் ஜோக் காட்டுறதுக்கோசம் அந்த மூடியை மோந்துருவான். மோந்துட்டா புச்சா பூச்சா கீச்சா எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பான். அவனுக்கு போதெல்லாம் கிடையாது, சும்மா கட்டி வில்டப்பு கோசமே குடிச்சிட்டு தெரியுது. சஹாபாக்கள் அப்படி கிடையாது. ஐயாமுல் ஜாலியா காலத்தில் இருந்த போது மிகப்பெரிய குடிக்காரர்கள் நாவு கிட்ட கொண்டு போறாங்க. அந்த வசனம் இறங்குறது, இனி உங்களுக்கு மது ஹராமாக்கப்பட்டு விட்டதுன்னு. நாவுல கொண்டு போனவங்க அப்படியே கீழே போடுறாங்க.
ஒருவர் குடித்து விட்டார், அவர் தன்னுடைய விரல்களை தன்னுடைய நாவிலே விட்டு வாந்தி எடுக்கிறார். அதன் பிறகு பீப்பா பீப்பாக்களாக இருந்த மதுக்கள் எல்லாம் ஆறாக ஓடியது என்று வரலாற்றை எழுதுகிறார்கள். மதினா முழுவதும் ஆறாக மது ஓடியது. அன்பு சகோதரர்களே, ஆகவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். குடிக்காரர்களை தான் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் கொடுக்க கூப்பிடுகிறது. கெஞ்சடியதான் நல்லா கெஞ்ச அடிக்கிறானா அவனை அமுச்சு விடுங்க. நல்லா தண்ணி அடிக்கிறானா அந்த ரெண்டு சைடும் போட்டு கேன்சர் வர மாதிரி ஆகிட்டானா வாய, கடைசியா எங்கிட்ட அமுச்சு விடுங்க. கடைசியா எங்கள்கிட்ட அனுப்பிச்சு விடுங்க. அல்லாஹ்வுடைய நாட்டத்தை கொண்டு அல்லாஹ்விடம் மன்றாடி அந்த இளைஞரை புது தெருவுக்கு புது வாலிபனாக, அல்லாஹ்வுக்கு நெருக்கமான வாலிபனாக, அல்லாஹ்வுடைய திக்ருகளை நாவு போதிக்கக்கூடிய வாலிபனாக புது தெருவிலே அலிப்பே போன்ற நல்ல விஷயங்களை, அதாவது அல்லாஹ்வுடைய வசனங்களை சிறு பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய வாலிபனாக புது தெருவிலே வரக்கூடிய ரமலானிலே யாரெல்லாம் போதை அடிமையாக இருந்தானோ அந்த இளைஞர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து இங்கே ஒரு தராவி தொழுகை நடத்தக்கூடியவர்களாக இன்ஷா அல்லாஹ் வருங்காலத்திலே நாங்கள் மாற்றுவதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் நீங்கள் முதலாவதாக அதற்கு முன் வர வேண்டும். முன் வந்தீர்கள் என்று சொன்னால் புது தெருவை அல் குர்ஆனுடைய வசனத்துக்குரிய தெருவாக, எல்லா சுவர்களிலும் போதைக்கு எதிராக வசனங்களை எழுதக்கூடிய இளைஞர்களாக, எல்லா தெருக்களிலும் நச்சுக்கு நச்சு நச்சு விஷயங்கள் இருந்தால் அதை சுத்தம் செய்யக்கூடிய இளைஞர்களாக அந்த இளைஞர்களை மாற்றக்கூடிய சக்தி எங்களுக்கு இல்லை, அல் குர்ஆனுக்கு இருக்கிறது, இறை வசனத்துக்கு இருக்கிறது, இறை வரலாற்றுக்கு இருக்கிறது, இறை தூதரின் வாழ்க்கைக்கு இருக்கிறது. ஆகவே அதைகளை போதி நாங்கள் மாற்றுவதற்கு தயாராக இருக்கிறோம். இல்லை என்று சொன்னால் இந்த கூட்டம் பத்து பேராக இருந்தாலும் நீங்கள் ஆயிரம் பேரும் புது தெருவில் இருந்தால் நீங்களும் நாங்களும் மறுமையிலே எழுப்பப்படுவோம். நீங்கள் அதற்கு சாட்சியாளர்களாக நில்லுங்கள். எங்களால் எந்த அளவுக்கு உங்களுக்கு சொல்லிவிட்டோம். உமர் சொன்னாரு, இரவிலே நாம் உறங்கினால் காலை எழுவோமா என்றது. அதையும் தாண்டி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், நீங்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நம்முடைய மூக்கு ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் கொடுத்த மூக்கு, அதில் இரண்டு துவாரங்கள் இருக்கின்றன. அது ஒரு நுட்பமான வேலையை செய்து கொண்டிருக்கிறது. மூச்சு வெளியே வருகிறது, உள்ளே செல்கிறது, வெளியே வருகிறது, உள்ளே செல்கிறது. வந்த மூச்சை அல்லாஹ் குன் என்று சொன்னால் அது வெளியே நின்று விட்டால் எனக்கு மவுத். உள்ளே செல்லுகிறது, அது வெளியே வரவில்லை, அல்லாஹ் உள்ளவே நிறுத்தி விட்டால் மவுத். இது எத்தனை முறை வருகிறது என்று நீங்கள் எண்ணி பாருங்கள். மவுத்துக்கு நாம் எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறோம் என்று உங்களுக்கு தெரியும் அன்பு சகோதரர்களே. ஆகவே மவுத் வந்துவிடும். அதற்கு முன்பாக சீரிருந்தி அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்குரியவர்களாக மாற வேண்டும். யாரெல்லாம் தீமை செய்கிறார்களோ அவர்கள் சீர்திருந்தி வந்தால் அல்லாஹ் அவர்களை மிகவும் நெருக்கமானவர்களாக மாற்றி விடுகிறான். அவர்களை முத்தகீன்களாக, இறையச்சவாதிகளாக, உலக மக்களுக்கு முன்னோடிகளாக மாற்றி விடுகிறான். அன்பு சகோதரர்களே, ஆகவே எங்களுக்கு மூன்று நிலை இருக்கிறது இஸ்லாத்திலே. ஒரு தீமையை கண்டால் நான் கையால் தடுக்க வேண்டும், நாவால் சொல்ல வேண்டும், அல்லது வெறுத்து ஒதுக்க வேண்டும். நாங்கள் இதை மூணையும் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அதை யார் தீமை செய்தாலும் அது எங்களிடம் சொல்லுங்கள், அவர்களுக்கு அறிவுரை மூலியமாக நாங்கள் செய்வோம், அதே மாதிரி கண்டிப்பின் மூலியமாக செய்வோம், அல்லது அவர் நிரந்தரமாக விடுவதற்கான சட்ட ரீதியான என்ன நடவடிக்கை இருக்கிறதோ அதை செய்வோம். அன்பு சகோதரர்களே, நாம் விட்டுவிட்டோம் என்று சொன்னால் நம்முடைய சந்ததிகள் நரகத்துக்கு சொந்தக்காரர்களாக மாறிவிடுவார்கள். தாய் தந்தையர்களுக்கு ஒரே ஒரு அறிவுரை சொல்லி நான் முடிக்கிறேன். இஸ்லாத்திலே மிகப்பெரிய பாக்கியம் என்ன தெரியுமா? ஒரு தந்தையோ தாயோ மரணித்து விட்டால் நீங்கள் உலகத்திலே சேர்த்து வைத்த எந்த சொத்தும் சுகமும் சொந்தமும் வராது. ஒன்றே ஒன்று வரும், உங்களுடைய பிள்ளைகள் அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவர்களாக இருந்து ரப்பி ரஹுமா கமா ரப்பயானி சகீரா, அல்லாவே சிறு வயதில் எங்களையே என்னை எப்படி அவர்கள் வளர்த்தார்களோ அதே போன்று அவர்களை மன்னி என்று சொல்லக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால், உங்களுக்காக வேண்டி தௌபா கேட்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால், நீங்கள் மையவாடியிலே கபரஸ்தானிலே அடக்கம் செய்யப்பட்ட பிறகு கூட உங்களுக்கு அல்லாஹ் நன்மையை தருவான், அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்கும். அதற்கு ஒரே ஒரு ஆயுதம் உலகத்திலே உண்டு என்று சொன்னால் அது நம்முடைய வாரிசு தான். அந்த வாரிசை பாதுகாப்பதற்கு நம்மை இழந்து விடலாம், ஆனால் நாமே குடிகாரர்களாக மாறிவிட்டால் நம்முடைய வாரிசை நரகத்திற்கு தன்ன பாவமும் மறுமையில நமக்கு ஏற்படும். ஆகவே எச்சரிக்கையாக இருந்து இந்த தீமைகளை விட்டு ஒட்டுமொத்த அதிரை மக்களையும் அல்லாஹ் காப்பாற்றுவானாக. உலக முஸ்லிம்களை தீமைக்கு எதிரானவர்களாக, போதைக்கு எதிரானவர்களாக, களமாடிய மக்களாக அல்லாஹ் தாலா மரணிக்க செய்து அதே நிலையிலே அவனுடைய மன்னிப்புக்குரிய நிலையிலே மறுமையிலே எழுப்புவானாக. இந்த புது தெருவுக்கு அல்லாஹுடைய ரஹமத்தையும் அல்லாஹ்வுடைய அருளையும் இறக்குவானாக. இந்த புது தெருவிலே யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் அந்த நோயிலிருந்து நிவாரணத்தை வழங்குவானாக. யாரெல்லாம் போதையில் இருக்கிறார்களோ அந்த போதையை தெளிய வைத்து இந்த துனியாவிலிருந்தே இருக்கிற பொழுதே உண்மையை புரிந்து கொண்டு அல்லாஹ்வின் பக்கம் மீழ்ச்சி அடையக்கூடிய பாக்கியத்தை வழங்குவானாக. யாரெல்லாம் கடன் பட்டு இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் வட்டியிலே அகப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் அதை லேசாக்கி கடத்திலிருந்து வட்டியிலிருந்தும் மக்களை காப்பாற்றுவானாக என்று இறைவனிடம் பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாக்கர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், எங்களுடைய இந்த தொடர் பிரச்சாரம் இன்ஷா அல்லாஹ் இந்த தெருவிலிருந்து எங்களுக்கு ஒரு இந்த மாற்றத்தை தரும் என்று கூறிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த தெருமுனை கூட்டமாக நமது பேருந்து நிலையம் அருகிலே நடைபெற இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் மிகச் சரியாக ஏழு எட்டு மணிக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த பிரச்சாரம் தொடரும். அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சுபஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக.